அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பிஜேபி வெற்றி பெறக்கூடிய 6 தொகுதிகள் எவை? 18வது மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. இந்த தேர்தலுக்காக தேர்தல் பரப்புரைகள் மிக வேகமாக நடைபெற்று வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரையிலும் திமுக கூட்டணியே 39 தொகுதிகளையும் கைப்பற்றும் என்று கூறப்பட்டு வந்தாலும் கூட சமீபத்தில் வெளியிடப்பட்ட டைம்ஸ் now கருத்து கணிப்பும் சரி, பேராசிரியர் ராஜநாயகத்தின் கருத்து கணிப்பும் சரி, லயோலா கல்லூரியினுடைய கருத்து கணிப்பும் சரி, திமுக கூட்டணி 29 தொகுதிகளை மட்டுமே கைப்பற்றும், அதிமுக 7 இடங்களை கைப்பற்றும் என்றும் பாரதிய ஜனதா கட்சி 4-லிருந்து 6 இடங்களை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுவதாக கூறப்படக்கூடிய அந்த 6 தொகுதிகள் எவை? முதலாவது தொகுதியாக பார்க்கப்படுவது கன்னியாகுமரி தொகுதி. கன்னியாகுமரி தொகுதியில் 2014ஆம் ஆண்டே அதிமுக திமுக என்ற இருபெரும் கட்சிகளை எதிர்த்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்று அமைச்சரானார். 2019ஆம் ஆண்டு அவரே நிறுத்தப்பட்டாலும் கூட தோல்வி அடைந்திருந்தார். இந்த முறை மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அவர் நிறுத்தப்படுகிறார். அவரை எதிர்த்து Congress கட்சியின் சார்பில் திரு விஜய் வசந்த் அவர்களும், அதிமுகவின் சார்பில் பசிலியான் நசரேத் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மரிய ஜெனிஃபர் அவர்களும் நிறுத்தப்படுகிறார்கள். தற்பொழுதைய கள நிலவரப்படி நேரடி போட்டி என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கும் Congress கட்சியின் வேட்பாளரான திரு விஜய் வசந்த் அவர்களுக்குமே என்று கூறப்படுகிறது. கன்னியாகுமரி தொகுதியில் நாடார் சமூகத்தினர் நிறைந்து வாழ்கிறார்கள். அதில் கிறிஸ்துவர்கள், இந்து என இரு சமூகமும் கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து பிள்ளை சமூகத்தினர் அதிகமாக வாழ்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து பரதவர்கள், பறையர்கள் வாழ்கிறார்கள். கன்னியாகுமரி தொகுதியில் இந்துக்களை தொடர்ந்து கணிசமாக கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் வாழ்கிறார்கள். சிறுபான்மையினருடைய ஓட்டு அதிகமாக இருப்பதனால் கன்னியாகுமரி தொகுதியில் அதிக அளவு Congress கட்சியே வெற்றி பெற்றுள்ளது. இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்று கூறப்படுவதற்கு காரணம் இங்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய களப்பணி சிறப்பாக உள்ளது என்றும், ஏற்கனவே விஜய் வசந்த் அவர்கள் இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார், அவர் மீதான எதிர்ப்பு என்றும் கூறப்படுகிறது. இருப்பினும் விஜய் வசந்த் அவர்களுக்கும் கணிசமான வாக்கு வங்கி உள்ளது என்பதே நிதர்சனமான உண்மையாகும். இரு வேட்பாளர்களுமே நாடார் சமூகத்தை சார்ந்தவர்களே. எனவே இவர்களில் வெற்றி பெறுவது யார் என்பது கணிக்க இயலாததாகவே உள்ளது. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினரான திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும், Congress கட்சியின் சார்பில் திரு ராபர்ட் புரூஸ் அவர்களும், அதிமுகவின் சார்பில் ஜான்சி ராணி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ப. சத்யா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு நேரடி போட்டி என்பது Congress கட்சியின் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரான நயினார் நாகேந்திரனுக்கும் என்றே கூறப்படுகிறது. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் கணிசமாக முக்குலத்தோர் வாழ்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து நாடார்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், நாயுடுகள் வசிக்கிறார்கள். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றும் என்று அக்கட்சியினர் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் Congress கட்சிக்கு இங்கு செல்வாக்கு இல்லை என்றும் கூறப்படுகிறது. ஆனால் திமுகவினுடைய வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு கிடைத்துவிட்டால் Congress கட்சியே இங்கு வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. தென்காசி தனி தொகுதி. தென்காசி தனி தொகுதியில் திமுகவின் சார்பில் ராணி ஸ்ரீகுமார் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சியின் திரு ஜான் பாண்டியன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் புதிய தமிழக கட்சியின் தலைவரான திரு கிருஷ்ணசாமி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இசை மதிவாணன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இந்த 4 வேட்பாளர்களில் நேரடி போட்டி என்பது அதிமுகவின் சார்பில் போட்டியிடக்கூடிய திரு கிருஷ்ணசாமி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய திரு ஜான் பாண்டியன் அவர்கள், திமுகவின் சார்பில் போட்டியிடக்கூடிய திருமதி ராணி அவர்களுக்கு என்றே கூறப்படுகிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ஜான் பாண்டியன் மற்றும் ராணி இவர்களுக்குத்தான் நேரடி போட்டி அதிகமாக உள்ளது என்றும் கூறப்படுகிறது. திரு கிருஷ்ணசாமி அவர்கள் 9 முறை இத்தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்துள்ளார். தென்காசி தொகுதியில் கணிசமாக தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து முக்குலத்தோர், நாடார் இனத்தவரும் வசிக்கிறார்கள். ஒரே சமுதாயத்தைச் சேர்ந்த இருவரும் தலைவர்களும் இருவரும் கட்சியின் சார்பாக போட்டியிடுகிறார்கள். எனவே இவர்களினுடைய வாக்கு திரு கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் என இருவருக்கும் பிரிந்து விழுந்துவிடும். மீதமுள்ள சிறுபான்மையினர்களினுடைய வாக்கு, நாடார்களினுடைய வாக்கு, முக்குலத்தோரினுடைய வாக்குகள் அனைத்துமே திமுக அதிமுகவுக்கு விழும். அனைத்தையும் கூட்டி கழித்து பார்த்தால் இங்கு திமுகவே வெற்றி பெறும் என்று கூறப்பட்டாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்று ஒரு சில ஊடகங்கள் தொடர்ந்து கூறி வருகிறது. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பலாப்பழம் சின்னத்தில் முன்னாள் முதல்வரான திரு OPS அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் சார்பில் ஜெயபெருமாள் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். திமுகவின் சார்பில் திரு நவாஸ் கனி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதியில் திமுகவிற்கும் OPSக்குமே நேரடி மோதல் என்று கூறப்படுகிறது. திரு OPS அவர்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர் என்பதனால் இத்தொகுதியில் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களை கணிசமாக வாழ்கிறார்கள். எனவே இவர்களினுடைய ஓட்டுகள் சிந்தாமல் சிதறாமல் OPSக்கு கிடைத்தால் இவரே வெற்றி பெற்று விடுவார் என்று கூறப்படுகிறது. தற்பொழுதைய கள சூழலின்படி திரு OPS அவர்களே இத்தொகுதியில் வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் இஸ்லாமியர்களினுடைய வாக்கு வங்கி அதிகமாக உள்ளது. இதேபோன்று சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கிகள் மற்றும் யாதவர்களினுடைய வாக்கு வங்கிகள், திமுகவினுடைய வாக்கு போன்றவை நவாஸ் கனிக்கு கிடைத்தால் நவாஸ் கனியே வெற்றி பெறுவார் என்றும் கூறப்படுகிறது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திருமதி ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார்கள்.
Congress கட்சியின் சார்பில் திரு மாணிக்கம் தாகூர் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். தேமுதிகவின் சார்பில் விஜய பிரபாகர் அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கௌசிக் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு நேரடி போட்டி என்பது பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த திருமதி ராதிகா சரத்குமாருக்கும் Congress கட்சியை சார்ந்த மாணிக்கம் தாகூர் என்ற இருவருக்குமே என்று கூறப்படுகிறது. கள நிலவரங்களும் அப்படியே கூறுகிறது. விருதுநகர் தொகுதியை பொறுத்தவரையில் முக்குலத்தோரே கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களை தொடர்ந்து
நாயுடுகள், நாடார்கள்,
தேவேந்திரகுல வேளாளர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். தற்பொழுதைய கள நிலவரப்படி திமுகவின் சார்பில் போட்டியிடக்கூடிய Congress கட்சியைச் சார்ந்த திரு மாணிக்கம் தாகூர் அவர்களே இங்கு வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தொடர்ந்து ராதிகா சரத்குமார் அவர்களே இங்கு வெற்றி பெறுவார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ராதிகா சரத்குமார் அவர்கள் நாடார் சமூகத்தை சார்ந்தவர் என்றும் இதனால் அவர் இங்கு எளிதாக வெற்றி பெற்று விடுவார் என்றும் கூறப்படுகிறது. நாடார் சமூகத்தினர் இங்கு மூன்றாவது இடத்திலேயே வசித்து வருகிறார்கள். எனவே இங்கு Congress கட்சி வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது என்று கூறப்படுகிறது. தேனி நாடாளுமன்ற தொகுதி. தேனி நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு ttv Dinakaran அவர்கள் குக்கர் சின்னத்தில் போட்டியிடுகிறார். திமுகவின் சார்பில் திரு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் சார்பில் திரு நாராயணசாமி அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மதன் ஜெயபால் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு நேரடி போட்டி என்பது திமுகவின் தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய திரு ttv தினகரனுக்குமே என்று கூறப்படுகிறது. தேனி தொகுதியிலும் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களே அதிகமாக வசிக்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து நாயுடுகள், யாதவர்கள், செட்டியார்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி ttv தினகரனே இங்கு வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களும் இதே சமூகத்தைச் சார்ந்தவர். திமுகவிற்கும் இங்கு குறிப்பிட்ட வாக்கு வங்கி உள்ளது. திமுகவினுடைய வாக்கு வங்கியும் சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கியும் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு கிடைத்தால் ttv தினகரனால் வெற்றி பெற முடியாது என்று கூறப்படுகிறது. தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி. இங்கு பாமகவின் சார்பில் திரு சௌமியா அன்புமணி போட்டியிடுகிறார்கள். திமுகவின் சார்பில் ஆ மணி அவர்களும் அதிமுகவின் சார்பில் அசோகன் அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அபிநயா அவர்கள் போட்டியிடுகிறார்கள். தர்மபுரி தொகுதியில் வன்னியர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். எனவே இங்கு சௌமியா அவர்கள் எளிதாக வெற்றி பெற்று விடுவார் என்று கூறப்படுகிறது. ஆ மணி அவர்களும் அதே சமூகத்தைச் சார்ந்தவர்தான். திமுகவிற்கும் இங்கு கணிசமான வாக்கு வங்கி உள்ளது. எனவே இங்கு தற்பொழுதைய கள நிலவரப்படி திமுகவே முன்னிலையில் உள்ளது. திமுக வெற்றி பெறும் என்று ஊடகங்கள் தெரிவித்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலும் பாட்டாளி மக்கள் கட்சியே இங்கு வெற்றி பெறுவார்கள் என்று கூறி வருகிறார்கள். நன்றி.